அத்தியாயம் 2. இந்த பணியை செய்வதன் நோக்கம், இதை மேற்கொள்வதில் உள்ள திறமையின்மையும் துணிவின்மையும், காரசார விவாதம், குறிப்பிடக்கூடியதும் முனிவருடைய பட்டமுமான ஹேமாத் பந்தை வழங்குதல், குருவின் அவசியம். தம்முடைய மராத்தி மூல நூலின் கடைசி அத்தியாயத்தில் இந்த பணியை செய்வதற்கு அடிகோலிய காரணங்கள், இதை படிப்பதற்கு தகுதியுடையவர்கள் முதலிய பல அம்சங்களையும் எடுத்துச் சொன்னார். இந்த அத்தியாயத்திலும் அதையே குறிப்பிடத் தொடங்குகின்றார். இதை எழுதுவதன் காரணம், முதலாம் அத்தியாயத்தில் கோதுமை மாவரைத்து அதை கிராம எல்லைகளில் தூவிவிட்டதன் மூலம் கொலரா தொத்து வியாதியை தடுத்து அழித்ததான சாய்பாபாவின் அற்புதத்தை கண்டோம். நான் சாய்பாபாவின் மற்றும் பல அற்புத லீலைகளை பெரும் உள கிளர்ச்சியுடன் கேட்டிருக்கின்றேன். அக்கிளர்ச்சியை இவ்வழக்காக பணியாக பொங்கி உருவெடுத்தது. சாய்பாபாவின் பெருமையுடைய அற்புதங்களை வரைதலானது அவருடைய அடியவர்களுக்கு உற்சாகமூட்டுவதாகவும் அறிவுறுத்துவதாகவும் இருப்பதுடன் அவர்களின் பாவங்களையும் நீக்கும் ஆதலினால்தான் நான் சாய்பாபாவின் புனித வரலாற்றையும் அவருடைய போதனைகளையும் வரையத் தொடங்கினேன். ஞானியின் வரலாறு என்பது தர்க்க சாஸ்திரத்திற்கோ பட்டிமன்றத்திற்கோ உரியது அன்று. அது உண்மையும் பெரியதுமான வழியையே காண்பிக்கின்றது.